Hi everyone, welcome to my channel. இன்றைக்கு நாங்கள் வீடியோவில் பார்க்க போகிறது ஸ்பெஷலான ஒரு ஸ்வீட் ரெசிபி பாதுஷா. எப்படி செய்கிறேன்னு சொல்லி பார்க்குறதுக்கு வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஃபர்ஸ்ட்டாக நான் ஒன்றரை கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்திருக்கிறேன். இது வந்து கிட்டத்தட்ட நூற்றி எண்பத்தஞ்சு கிராம் இருக்கும். இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் சீனி, கால் டீஸ்பூனுக்கும் குறைவாக பேக்கிங் பவுடர் எடுத்திருக்கிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் பேக்கிங் சோடாவும் எடுத்துக்கொறையிலும். இதோடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் தயிர், நாலு டேபிள் ஸ்பூன் பட்டர் மெல்ட் பண்ணி எடுத்திருக்கிறேன். பட்டருக்கு பதிலாக நீங்கள் நெய்யும் எடுத்துக்கொறையலாம். அது இன்னமுமே ஃப்ளேவராக நல்லா இருக்கும். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லாவே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாவில் பட்டர் எல்லாம் சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆக வேணும். அப்போ தான் அந்த பாதுஷாக்குள்ளுக்கு நல்ல லேயர்ஸ் ஃபார்ம் ஆகும். அதனால் இந்த மாதிரி அளவில் மிக்ஸ் பண்ணினதுக்கு பிறகு இல்லைனா பால் சேர்த்து நல்ல இறுக்கமான ஒரு டோவாக பிணைஞ்சு எடுக்க போகிறேன். மிச்சம் பால் தேவையில்ல, ஒரு மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் வரைக்கும் போதும். ரொட்டிக்கு மாதிரி சாஃப்டாக மாவு பிணைய வேணாம், கொஞ்சம் இறுக்கமாகவே பிணைஞ்சிக்கோங்க. மாவு பிணைஞ்சதுக்கு பிறகு இது மாதிரி செஞ்சு பார்க்கக்குள்ள உள்ளுக்கெல்லாம் லேயர்ஸ் இருக்க வேணும். இப்போ இதை ஒரு கிச்சன் டவலால் மூடி அப்படியே எடுத்து வச்சிருவோம். ஒரு பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் இருக்கட்டும். அடுத்து சுகர் சிரப்பை ரெடி பண்ணிக்கிறோம். அதுக்கு அடுப்பில் ஒரு சட்டி ஒன்று வச்சுட்டு நான் ஒரு கப் அளவுக்கு சீனி சேர்த்திருக்கிறேன். ஒரு கப் சீனி வந்து இருநூறு கிராம். அரை கப் அளவுக்கு தண்ணியும் சேர்த்து சீனி நல்லா கரைஞ்சி ஒரு கொதி வரட்டும். இடைக்கிட லேசாக கலந்து விடுங்க. ஏன்னா அடியில் சீனி இருந்தால் அது கெரமல் ஆகும் தானே, அதனால் லேசாக மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி நல்லா கொதித்து வந்ததுக்கு பிறகு நான் இதில் ரெண்டு ஏலக்காவை தட்டி சேர்த்திருக்கிறேன் ஃப்ளேவருக்காக. உங்கள்கிட்ட குங்குமப்பூ இருந்தால் அதுவும் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லாட்டி சிரப் ஆறினதுக்கு பிறகு கொஞ்சமாக ரோஸ் எசன்ஸ் சேர்த்துக்கோங்க, அதுவும் ஃப்ளேவர் நல்லா இருக்கும். இந்த மாதிரி ஒரு கம்பி பதம் வந்ததுக்கு பிறகு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ எங்களோட சுகர் சிரப்பும் ரெடி. அடுத்து பாதுஷா செஞ்சு கொருவோம். அதுக்கு இந்த மாவுலேருந்து கொஞ்சமாக எடுத்து உருண்டை பிடிச்சி எடுத்துக்கோங்க. பெருசாக செஞ்சிடவானா, ஏன்னா உள்ளுக்கெல்லாம் வேவுறதுக்கு நேரம் எடுக்கும், ஒழுங்காக வேவாது தானே. அதனால் கொஞ்சமாகவே எடுத்து செஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி உருண்டை பிடிச்சிட்டு உங்களோட ரெண்டு கைக்கும் நடுவில் வச்சு ஒரு போல் ஷேப்க்கு உருட்டி எடுத்துட்டு நடுவில் ஒரு ஓட்டோண்டு போட்டுருங்க உங்களோட விரலால். குலாப் ஜாமுன்கெல்லாம் மாதிரி ஸ்மூத்தாக இருக்க தேவையில்லை. ஏண்டா அங்கே அங்கே கிராக்ஸ் இருந்தால் தான் உள்ளுக்கெல்லாம் எண்ணெய் பேத்து நல்லாவே வேவும். அதனால் இந்த மாதிரி செஞ்சு எடுத்துக்கோங்க எல்லாத்தையுமே. அடுத்து எல்லாத்தையும் பொரிச்சு கொருவோம். அதுக்கு நான் ஒரு தாச்சியில் எண்ணெய் ஊற்றி எடுத்திருக்கிறேன். எண்ணெய் வந்து பாதுஷா தாண்டு பொரிகிற அளவுக்கு இருக்க வேணும். அதே மாதிரி தான் அடுப்பும் லோ ஃப்ளேமில் இருக்க வேணும். எண்ணெயும் நல்லாவே சூடு குறைவாக இருக்க வேணும். ஒரே தைனத்தில் மிச்சம் சேர்த்துடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தே பொரிச்சு எடுத்துக்கோங்க. எண்ணெய் வந்து நல்லா சூடு குறைவாக இருந்தால் மட்டும்தான் உள்ளுக்கெல்லாம் நல்லா வேவும். எண்ணெய் சூடு கூடையாக இருந்தால் வெளியால் கரிஞ்சிரும், உள்ளுக்கு வேவாமல் இருக்கும். அப்படி இருந்தால் டேஸ்ட் இருக்காதுன்னா அதனால் பார்த்து பொரிச்சு எடுத்துக்கோங்க. ஓரளவுக்கு பொரிஞ்சதுக்கு பிறகு இது எண்ணெயிலேருந்து அப்படியே மேலெலும்பி வரும். அப்போ இதை திருப்பி போட்டு எல்லா பக்கட்டும் சேமாக கோல்டன் ப்ரௌன் கலர் வர காட்டிக்குமே பொரிச்சு எடுத்துக்கோங்க.
இந்த அஞ்சு பாதுஷாவும் பொரிகிறதுக்கு எனக்கு கிட்டத்தட்ட பத்து நிமிஷத்துக்கிட்ட தேவைப்பட்டுச்சு. அந்த மாதிரி நேரம் எடுக்கும். நேரம் எடுத்து நல்லாவே பொரித்து எடுத்துக்கோங்க. பொரித்தது கொஞ்சம் மாறினதுக்கு பிறகு நான் உடச்சி காமிக்கிறேன் பாருங்கள். உள்ளுக்கெல்லாம் எவ்வளோ லேயர்ஸ் இருக்குன்னு சொல்லி நல்லா சாஃப்டாக இருக்கும். இதோட சுகர் சிரப் செய்கிற போக்குள்ள நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த மாதிரியே எல்லாத்தையுமே பொரித்து எடுத்துக்கோங்க. பொரித்த பாதுஷா எல்லாத்தையுமே சுகர் சிரப்பில் சேர்த்துக்குருவோம். சுகர் சிரப் ஆறி இருந்தால் பாதுஷாக்குள்ளெல்லாம் இறங்காது. அதனால் லேசாக சூடு பண்ணினதுக்கு பிறகு பொரிச்ச எல்லாத்தையுமே சுகர் சிரப்பில் சேர்த்துக்கோங்க. அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் வரைக்குமே சிரப்புக்குள்ளே வச்சிருங்க. ரெண்டு சைடும் திருப்பி போட்டே வைங்க. அப்போ தான் சிரப்பெல்லாம் உள்ளுக்கு இறங்கி டேஸ்ட்டாகவும் நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். டேஸ்டான பாதுஷா ரெடி. நான் மேலால் கொஞ்சமாக நட்ஸ் சேர்த்திருக்கிறேன், பார்க்குறதுக்கு நல்லா இருக்கும். கிட்டத்துலேயே தீபாவளி வருதுன்னா அதுக்கு இந்த ஸ்வீட் ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள். என்ன வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மியாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு ரெசிபி ஒன்றோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் bye, take care and thanks for வாட்சிங்.